أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
நீங்களா அல்லாஹ்வை நம்புறீங்களா? நம்புறீங்க. எப்படி நம்புறீங்க? ஏண்டா அல்லாஹ்வை ஒரு ஆள் நம்பினா அல்லாஹ் உங்களை நேசிக்கிறான் அந்த உணர்வு வரும். நம்ம வாயால சொல்றோம், எல்லாரும் நம்புறோம் நம்புறோம் நம்புறோம்ன்றோம். இன்ஷா அல்லாஹ் நம்புறோமா இல்லையான்னு பார்ப்போம். உங்க உம்மாவை நீங்க நேசிக்கிறீங்க, அவங்க உம்மான்னு நம்புறீங்க. ஒரு பாய், ரொம்ப அழகான ஒரு ஆள், ஒரு தடவை நான் என்னை சந்திக்க வந்திருந்தார். அவர் சொன்னார், பெரிய பெரிய பணக்கார ஃபேமிலியில சேர்ந்த ஒரு ஆள், எனக்கு இப்பதான் தெரியுது எங்க உம்மா இல்லை, இவங்க என்னைய வளர்த்திருக்கிறாங்க. அவங்க ஃபேமிலியில் ஒரு ஆள் லீக் பண்ணிட்டார். நான் நினைக்கிறேன் அவர் வெளிநாட்டில இருந்து ஒரு பாய், அவர் ஸ்ரீலங்கா கொண்டு வரப்பட்டிருக்கிறார் நினைக்கிறேன். ஸ்ரீலங்கன் ஜீன் அவர் முகத்துல தெரியல. சோ துடிச்சார், நெகத்தை கடிச்சார், கஷ்டப்பட்டார். எனக்கு எங்க உம்மாவை பார்க்கணும் என்றார். நான் எங்க எங்க என்னைய பெத்தவங்க இந்த உலகத்துல எந்த மூலையில் இருக்கிறாங்களோ தெரியல, என்னைய அவங்கள ஒரு தடவை பார்க்கணும் அப்படின்றார். துடிச்சார். எனக்கு என்ன வழி என்று கேட்டார். என்கிட்ட வந்து ஆலோசனை கேட்டார். பெத்தெடுத்த தாயை பார்க்கணும் என்று துடிக்கிற அந்த கண்ணை பார்த்து நான் துடிச்சு போனேன். ஏனண்டா அவர் சொன்னாரு, எல்லா வசதியும் அவருக்கு இருந்துச்சு, வெஹிக்கிள்ஸ் கொடுத்திருந்தாங்க, எல்லாம் கொடுத்திருந்தாங்க, பெரிய ஃபேமிலி. ஆனா அவருக்குள்ள மெல்ல மெல்ல அந்த சந்தேகம் கொஞ்ச நாளா வருகுது. ஏன்டா அவங்க கலர்ல டிஃபரன்ஸ், வாக்குல டிஃபரன்ஸ் கொஞ்சம் இருந்துச்சு மத்ததெல்லாம். அப்ப திடீரென்று ஒரு நாள் ஃபேமிலி லீக் பண்ண உடனே அவர் சொல்றார், இந்த லைஃப்ல என்ன பெத்தவங்க யாரா இருப்பாங்க, அவங்க எப்படி இருப்பாங்க, அவங்களோட உம்மான்னு சொல்லணுமே. நான் கேட்கிறேன், ஒருவர் தன் தாயை இவங்க தாய் இல்லைன்னு நம்பின உடனே நெஜம் தாயை தேடி அலைகிறாங்களே, அப்படி எத்தனை பேர் அல்லாஹ்வை தேடி அலைஞ்சிங்க? ரப்புல் இஸ்ஸத் எங்க? உங்களை படைச்சவன். அஹ்ரஜுக்கும் ஃபீ புத்தூனி உம்மஹாத்துக்கும், உங்க உம்மா டெலிவரி நடத்தல அவன் உங்களை வெளியாக்கினான். அல்லாஹ் சொல்றான், அவன் உங்களை வெளியாக்கினான், அவன் உங்களுக்கு கண்ணு செஞ்சான், அவன் உங்களுக்கு மூக்க தந்தான். உங்க கிரியேட்டர், உங்களை படைச்சவன். உங்க உம்மா வாப்பாக்கு தெரியாது நீங்க ஆம்பளையா பொம்பளையாண்டு, அவங்களுக்கு தெரியாது உங்க கண்ணு விளங்குமா விளங்காதாண்டு, உங்க கை பிடிக்குமா பிடிக்காதான்னு தெரியாது, உங்களுக்கு ரெண்டு கால் இருக்குமா இல்லையாண்டு அவங்களுக்கு தெரியாது. பட் ஜஸ்ட் நான் மார்க்கெட்டுக்கு போனா ஒரு பேக்கை சுமந்துட்டு வர மாதிரி தான் அவங்க சுமந்தாங்க. அவங்க ரொம்ப கஷ்டத்தோட சுமந்தாங்க, சிரமத்தோட சுமந்தாங்க. ஆனா வயிற்றுக்குள்ள அந்த அதிசயம் நடக்க ஆரம்பிக்குது. ஒரு ஆணுடைய உயிரணுல ஜெர்மன் லைப்ரரியில ரெண்டு கோடி முப்பத்தெட்டு லட்சம் புத்தகங்கள் இருக்குது. அதையும் விட தகவல் ஒரு ஸ்பெர்ம்ல இருக்குதாம். சுபஹானல்லாஹ். அப்பா மூக்கு கிட்ட மச்சம் இருந்தா அப்பா காது எப்படி, உம்மம்மா காது எப்படி, டோட்டல் மேட்டர் அதுக்குள்ள இருக்குது. ஒரு பெண்ணுடைய உயிரணுக்குள்ள இருக்குது. Twenty three chromosomes, twenty three forty six. ஒரு ஒரு இதுக்குள்ள ஒரு செல்லுக்குள்ள நாற்பத்தி ஆறு இருக்குது. ஆணுடைய எல்லா இடங்கள்லயும் நீங்க எடுத்து டெஸ்ட் பண்ணீங்கன்னா ஃபார்ட்டி சிக்ஸ். ஆனா ஆணுடைய உயிர் உயிரணுல மட்டும் டுவெண்ட்டி த்ரீ.
பெண்ணுடைய உயிரணுல மட்டும் டுவெண்ட்டி த்ரீ. இந்த twenty three twenty three fight ஆகி ஃபார்ட்டி சிக்ஸ் ஆகி ஒரு புள்ள உருவாகுது. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, நான் கேட்கிறேன் உங்கள்கிட்ட என்னண்டா, உங்களை இந்த உலகத்துக்கு கொண்டு வந்தவனை தேடினீங்களா? உங்க உண்மை இல்லைண்டா நீங்க தேடுறீங்க. அல்லாஹ் உங்களை காதலிக்கிறான்டா, ஏன் உங்களுக்கு அந்த உணர்வு வரல தெரியுமா? உங்களை படைச்சவன் அல்லாண்டு இதுவரைக்கும் நீங்க உட்கார்ந்து யோசிக்கல. உங்க உம்மா உங்களை பெத்தாங்கன்னு யோசிச்சீங்க. அதனால எங்க உம்மாக்கு சோம் இல்லையா, ஐசியூ இல்லையா, எஜுகேஷன் ஒரு பக்கத்துல போட்டு நீங்க ஓடுவீங்க. இந்த ஹார்ட் துடிக்குது, இந்த கிட்னி ஒர்க் பண்ணுது, இது எல்லாத்தையும் அவன் கிரியேட் பண்ண ரப்புல் இஸ்ஸத் துல் அர்ஷில் மஜீத் ஃபஆலு லிமா யுரீத். அல்லாஹு அக்பர், சுப்ஹானல்லாஹ். ரப்புல் இஸ்ஸத் அவனை என்றைக்காவது தேடினீங்களா? அந்த உறவு உங்களுக்குள்ள அன்பையும் பாசத்தையும் உண்டாக்கிச்சா?
Subhanallah, alhamdulillah, la ilaha illallah. Subhanallah, alhamdulillah, la ilaha.